ஒரு துறவி தன் கால் போன போக்கில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவருக்கு மிகவும் தாகமாக இருந்தது. அவர் சென்ற வழியில் ஒரு குயவன் பானை செய்து கொண்டிருந்தான். அங்கு ஏராளமான பானைகள், சட்டிகள், குடங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அந்த குயவனுக்கு அருகில் ஒரு ஆடு கட்டி போடப்பட்டிருந்தது. அது ஒரு நொடி கூட ஓயாமல் கத்திக்கொண்டே இருந்தது. துறவி அந்த குயவன் இருந்த இடத்திற்கு சென்று தரையில் அமர்ந்தார். அவரது முகத்தில் தெரிந்த சோர்வை கண்டதும் குயவன் சிறிய மண் சட்டியில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கி பருகிய துறவி, இந்த ஆட்டை நீ வளர்த்து வருகிறாயா என்று கேட்டார். இல்லை சுவாமி, இது ஒரு காட்டாடு, வழி தவறி வந்தது, நான் பிடித்து கட்டி போட்டேன் என்றான் அந்த குயவன். எதற்காக என்று துறவி கேட்க, அதற்கு குயவன், பண்டிகை வரப்போகிறதே, அந்த நாளில் இறைவனுக்கு பலி கொடுக்கலாம் என்றுதான். துறவி வியப்பு மேலிட, பலியா என்றார். ஆமாம் சுவாமி, தெய்வத்துக்கு திருவிழா வரும்போது பலி கொடுப்பது விசேஷம். இதனால் தெய்வம் மகிழ்ந்து வரம் கொடுக்கும். குயவன் இப்படி சொன்னதும் துறவி எழுந்து தன் கையில் இருந்த மண் சட்டியை ஓங்கி தரையில் போட்டார். அது துண்டு துண்டாக சிதறியது. பின்னர் சிதறிய பாகங்களை எடுத்து குயவனிடம் கொடுத்தார். குயவன் கோபத்தில், என்ன இது என்றான். உனக்கு பிடிக்குமே என்றுதான் இப்படி உடைத்து கொடுக்கிறேன் என்றார். துறவி, உங்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறதா? இல்லை, கேலி கிண்டல் செய்கிறீர்களா? நான் செய்த பானையில் என் உழைப்பு இருக்கிறது. அதை உடைக்க நான் எப்படி சம்மதிப்பேன்? இது எனக்கு பிடிக்கும் என்று யார் உங்களுக்கு சொன்னது என்றான். துறவி மென்மையாக சிரித்தார். பின்னர், ஆண்டவன் படைத்த ஒரு உயிரை கதற கதற வெற்றி கொன்று பலியிடலாம் என்று மட்டும் உனக்கு யார் சொன்னது? அதை ஏற்று மகிழ்ந்து இறைவன் வரம் தருவான் என்று எப்படி நம்புகிறாய்? எந்த தாய் தன் குழந்தை கதறுவதை விரும்புவாள்? எந்த தகப்பன் தன் குழந்தை கொல்லப்படுவதை சகிப்பான்? இறைவன் படைத்த உலகில் அவனால் படைக்கப்பட்ட நீ அவன் படைத்த பொருளையே அவனுக்கு படைப்பாயா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்தார். அவரது வார்த்தைகளை கேட்ட குயவன் ஆட்டின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்க்க தொடங்கினான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு வாங்க. அடுத்த கதைக்கு போலாம். முன்னொரு காலத்தில் உண்மை மட்டும் பேசுபவர்களின் வீட்டில் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் ஒரு துறவி. ஒரு ஊருக்கு சென்று அங்கே உண்மையாளர் யார் என விசாரித்தார். அவர்கள் ஒரு பெரியவரின் வீட்டை காட்டினார்கள். அங்கு சென்றதும் பெரியவர் ஓடி வந்து துறவியின் காலில் விழுந்தார். தங்கள் வீட்டில் சாப்பிடும்படி கேட்டுக்கொண்டார். அவர் உண்மை பேசுபவர் தானா என்பதை தெரிந்து கொள்ள துறவி ஒரு தேர்வு வைத்தார். பெரியவரே, தங்கள் வயதென்ன என்றார். மூன்று வயது ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி என பெரியவர் பதிலளிக்கவே துறவிக்கு கோபம் வந்துவிட்டது. அறுபது வயது மதிக்கத்தக்க இவர் இப்படி ஒரு மெகா பொய்யை உதிர்க்கிறாரே, இவரை போயா இவ்வூர் மக்கள் உண்மையாளர் என்றனர் என நினைத்தவாறே கோபத்தை அடக்கிக் கொண்டு, உம் சொத்து எவ்வளவு என்றார். இருபத்தி நாலாயிரம் என பெரியவர் பதிலளிக்கவே ஊர் மக்களிடம் நான் விசாரித்த போது இவரை லட்சாதிபதி என்றனர், இவரோ குறைத்து காட்டுகிறாரே என எண்ணியவாறாய் அடுத்ததை கேட்டார். உமக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரே மகன் என்றதும், ஆகா, உன்னை விட கொடிய பொய்யன் பூமியிலேயே இல்லை. நான் மக்களிடம் கேட்டபோது உமக்கு நான்கு மகன்கள் இருப்பதாக சொன்னார்கள். நீயோ இப்படி பொய் பேசுகிறாயே, உன் வீட்டில் கால் வைத்ததே பாவம் என்றவாறாய் எழுந்தார். பெரியவர் அவரை அமைதிப்படுத்தினார். சுவாமி, நான் உண்மையைத்தான் சொன்னேன், நீங்களே பாருங்கள் என்றவர் கணக்கு நோட்டை எடுத்து வந்தார். சுவாமி, இதில் லட்சத்துக்கு மேல் சொத்து கணக்கு இருப்பது வாஸ்தவம்தான். ஆனால் நான் இதுவரை செய்த தர்மம் இருபத்தி ஐந்தாயிரம் தான். எவ்வளவு தர்மம் செய்கிறோமோ அந்த பணம் மட்டுமே இறைவன் சந்நிதியில் சொத்தாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை தாங்கள் அறியாததா என்றார். துறவி அவரது பதிலை கேட்டு வியப்பில் ஆழ்ந்தார். அடுத்து தன் மகன்களை பெயர் சொல்லி அளித்தார். முதல் மூவரும், போயா வேலையை பார்த்துக்கிட்டு, நாங்க மூணு பேரும் சுவாரஸ்யமா பகடை விளையாடிக்கிட்டு இருக்கோம், நீ வேற உசுர வாங்காத, கிழமே சீக்கிரம் செத்து தொலை, சொத்தையாவது அனுபவிக்கிறோம் என்று ஆளுக்கொன்றாக சொன்னார்கள். கடைசி மகனை அழைத்தார். அவன் ஓடி வந்து நின்றான். அப்பா, அழைத்தீர்களே, இந்த மகான் யார்? இருவரும் உணவருந்த ஏற்பாடு செய்யட்டுமா என்று கை கட்டி பணிவோடு கேட்டான். ஐயனே, பார்த்தீர்களா, மற்ற மூவரும் என் முன்ஜென்ம பாவக்கணக்கை தீர்க்க வந்தவர்கள். இவன் மட்டுமே என் சொல் கேட்பவன். எந்த பிள்ளை தந்தைக்கு உதவுகிறதோ அதுவே நிஜமான பிள்ளை. அதனால்தான் இவனை மட்டும் எங்க வீட்டு பிள்ளை என்றேன் என விளக்கமளித்தார். துறவியின் கண்கள் வியப்பில் விரிந்தன. எனது வயது குறித்த கேள்விக்கும் பதிலளித்து விடுகிறேன். எனது உடலுக்குத்தான் வயது அறுபது. இது தினமும் ஒன்றரை மணி நேரமே இறைவனை குறித்து பிரார்த்தனையில் ஈடுபட்டது. கூட்டி பெருக்கி பாருங்கள், நான் சொன்ன வயது சரியாக இருக்கும். ஒருவன் பிறந்து எவ்வளவு நாள் வாழ்கிறான் என்று கணக்கு பார்ப்பதில் புண்ணியமில்லை. இறை சிந்தனையில் எவ்வளவு நேரம் இருந்தானோ அதுதான் உண்மையான வாழ்நாள் என்றார். துறவி அவரை வாழ்த்தினார். மகிழ்ச்சியுடன் உணவருந்தி விட்டு கிளம்பினார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.